உண்மையைச் சொல், உறுதியாகச் சொல், அதையே இறுதி வரை சொல். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்கு எழுதி கொடுக்கின்றேன். என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நீ கண்கள் கலங்குவாய். அப்பன் விட்ட சவாலுக்கு தயாராக இருக்கிறாயா? நிச்சயமாக இறுதி வரை கேட்டுப்பார். இந்த கந்தன் உனக்காக உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில், அதுவும் கிருத்திகை நாளில் இந்த அப்பன் உன்னோடு பேச துடித்து கொண்டிருக்கின்ற இந்த நாளில் நான் உன்னை அளவைக்க வேண்டும் என்பதற்காக வரவில்லை. நான் சொன்ன அழுகையானது உன்னுடைய ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்குமே தவிர வேறு எந்த விஷயமாகவும் இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து நான் உன் வாழ்க்கையை காப்பாற்றி இருக்கிறேன் அல்லவா? எத்தனையோ துன்பங்களிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த கந்தன் நான் உன்னை கண்ணீர் சிந்த விட்டு விடுவேனா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல ஆனந்தமான விஷயங்களை பற்றித்தான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நிச்சயமாக என் பிள்ளை இதை கேட்டு முடிக்கும் நேரம் கண் கலங்கி விட்டாயானால் ஓம் முருகா என்று எனக்கு பதிவிட்டு செல். என் பிள்ளையை எந்த நேரத்திலுமே நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கை அமையவில்லை. சட்டென்று யாராவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள் என்றால் மனம் பதை பதைத்து விடுகின்றது. நம்மை பார்த்தா இவர்கள் இப்படி சொன்னார்கள், நாம் என்ன பாவம் செய்தோம், யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாத நமக்கா இப்படி ஒரு பிரச்சனை என்று சொல்லி, என் குழந்தை நீ பட்ட வேதனைகளை எல்லாம் நான் அறிவேன். பத்து பேர் கூடியிருக்கின்ற சபையில் உன்னை மட்டும் குறிவைத்து தாக்குவதும் உன்னை மட்டும் வேண்டும் என்றே வேதனைப்படுத்துவதும் தானே இவர்களினுடைய எண்ணமாக இருந்தது. மற்றவர்கள் முன்னிலையில் நாம் இவர்களை அவமானப்படுத்துகிறோமே, இதனால் இவர்கள் எந்த அளவிற்கு வேதனைப்படுவார்கள், இதை நினைத்து இவர்கள் எந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவிப்பார்கள் என்பதை பற்றிய கவலைகள் எல்லாம் இவர்களுக்கு இல்லை. அதே நேரத்தில் ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்குள் பாகுபாடுகள் காண்பித்து அதில் ஒரு குழந்தையை ஒதுக்குகிறார்கள் என்றால் அந்த இடத்திலும் அந்த குழந்தையாக நீதான் இருக்கின்றாய். அதாவது என்ன நடந்தாலுமே பிரச்சனைக்குரிய விஷயமாக அது இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தில் உன்னைத்தான் பலிகாடாக ஆக்கிவிடுகின்றார்கள். எல்லா துன்பங்களையும் வேதனைகளையும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகளை கொடுக்காமல் போய்விடுகிறதோ என்று எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன் அப்பன் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன். நீ உச்சகட்ட வேதனையில் நிற்கும் பொழுதுதான் நான் உன் வாழ்க்கைக்குள் வந்தேன். என் பிள்ளையே, அதிகமாக நம்புகின்றவர்கள் கூட சட்டென்று உன்னை ஏமாற்றி விடுகின்றார்கள். அதிகமாக நீ நம்புகிறவர்கள் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த நிலைக்கும் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்துகிறார்கள். மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து அத்தனை பிரச்சனைகளையும் உற்று நோக்கி பார்க்கிறார்கள். எங்கே சிரித்து விடுவாயோ, எப்படியாவது இந்த சிரிப்பை நிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எப்பொழுதுமே கஷ்டத்திலேயே தான் உன்னை வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன்னுடைய மகிழ்ச்சி அவர்களுக்கு வேதனை, உன்னுடைய சந்தோஷம் அவர்களுக்கு மிகுந்த சோதனை. அதனால் இதற்கெல்லாம் உன் வாழ்க்கையை பலிகாடாக ஆக்கிவிட வேண்டும் என்றுதான் அவர்கள் எல்லா விஷயங்களையும் உன்னை சுற்றி சுற்றி செய்து கொண்டிருந்தார்கள். எந்த இடத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நாட்கள் என்ற எதையுமே கொடுத்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் கவனமாக இருந்தார்கள். ஒரு நல்ல நாள், அதாவது உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் நாளை தீபாவளி அல்லது நாளை பொங்கல் என்று வரும் பொழுது அந்த நாளில் உன்னை சந்தோஷமாக ஒரு பொழுதும் இருக்க விட்டது கிடையாது. ஏதாவது ஒரு கஷ்டத்தை உனக்கு கொடுக்கத்தான் இவர்கள் முயற்சிகளை செய்து கொண்டு அந்த நாளில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தார்கள். அதிலும் குறிப்பாக உன்னுடைய பிறந்த நாள் என்ற ஒன்று வரும் பொழுதுதான் இவர்களுக்கு எங்கிருந்து பிரச்சனைகள் எல்லாம் தொடங்குமோ தெரியாது. வேண்டும் என்றே அத்தனை கஷ்டங்களையும் உனக்கு கொடுத்து உன்னுடைய சந்தோஷத்தை கெடுத்து விடுவார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே என் பிள்ளை வேதனையின் உச்சத்தை தொட்டு யாருமே இல்லையே என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை மேலும் மேலும் நல்லபடியாக மாற்றி கொடுக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அவர்களின் எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை எதற்காக நீ ஏற்றுக்கொண்டாய் என்று உன் அப்பனுக்கு ஒரு கேள்வி வந்தது. அவரவர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கும் பொழுது, என் பிள்ளையே, நீ யார் வாழ்க்கையையும் அழிக்கவில்லையே, நீ வாழ வேண்டும் என்று தானே நினைக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்காக நீ ஒரு பொழுதும் செவி சாய்த்து உன் வாழ்க்கையை தொலைத்திருக்க கூடாது. முடிந்ததையெல்லாம் முடித்துவிட்டு இனி நடக்கப் போகின்ற விஷயங்களுக்காகவாவது உன்னை என்னவென்று நீ தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். உன்னை இந்த வாழ்க்கையின் நல்ல நிலையை நோக்கி அழைத்துச் செல்ல வேண்டும். எப்பொழுதுமே இது போன்ற பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். எப்பொழுதுமே இது போன்ற பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாகத்தான் செய்யும்.
அப்படி உருவாகும் பொழுது நீ மனதைரியமாக இருந்திருக்க வேண்டும். என் பிள்ளையே, அதுவெல்லாம் அப்பொழுது. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. என் குழந்தைக்கென இந்த கந்தன் இருக்கின்ற பொழுது என் பிள்ளை அவ்வளவு எளிதில் கண்ணீர் சிந்தி விடுமா என்ன? என் குழந்தைக்குள் இருக்கின்ற துணிச்சல் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்பதனை தெளிவாக உணர்த்தி கொடுக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு தவிக்கின்ற இந்த நாட்களில் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, உன் அப்பன் நான் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு உன்னுடைய முகத்தில் ஒரு புது பொலிவை நான் கண்டேன். இத்தனை நாளும் எதையோ தொலைத்து விட்டது போல இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் தொலைத்தது எல்லாம் நமக்கு தேவையில்லாததுதான் என்பதனை புரிந்து கொண்டாய். எதற்காக போராட வேண்டும்? எதற்காக நாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அடைவதற்காக போராடி கொண்டிருக்க வேண்டும்? நாம் போராடி பெறுகின்ற விஷயங்கள் எதுவுமே நமக்கு நிலைப்பதில்லையே, யாரோ ஒருவருக்கு தானே சென்று சேர்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ சரியாக சிந்திக்க தொடங்கிவிட்டாய். உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த ஒளிவட்டம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான நன்மையை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்த பொழுது அந்த உச்சத்தில் இருந்து மீண்டு வந்த என் குழந்தை இப்பொழுது சந்தோஷமாக வாழ ஆரம்பித்திருக்கின்றாய். தெய்வம் ஏதாவது ஒரு வழியை உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை சாதித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து மீண்டு வந்து உனக்கான நன்மைகளை மட்டும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும் என்றுதான் உனக்கான நல்ல நேரத்தில் உன் அப்பன் சொல்கின்றேன். இதுபோன்று இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலுமே அதிலிருந்து என் பிள்ளை உனக்கான மகிழ்ச்சியை தேடத் தொடங்கி இருக்கின்றாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள், உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள், வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே இன்னமும் உன்னைத்தான் கவனிக்கிறார்கள் என்று நீ நினைத்து விடாதே. நிச்சயமாக நீ பேசிய வார்த்தைகளும் நீ நடந்து கொள்கின்ற விதங்களும் எல்லோருக்கும் மனதில் பாதிப்பை ஏற்படுத்தும். தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகு அதை வெளிப்படையாக நீ சொல்லும் பொழுது அது அவர்களுக்கு கஷ்டமாகத்தானே இருக்கும். என் குழந்தை, இதற்கெல்லாம் வருந்தக்கூடாது. இந்த நிலை கண்டு நீ வேதனைப்படக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா சூழ்நிலையிலும் இருந்தும் உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டாலே போதும். சுற்றி வருகின்ற துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து மீட்டெடுக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் கந்தன் துணையிருக்க என் பிள்ளைக்கு எதற்கு பயம்? அப்பன் எப்பொழுதும் உன்னை தன்னுடைய அரவணைப்பில் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். என்ன துன்பங்களும் வராமல் உன்னை நான் நிச்சயமாக நல்லபடியாக நிற்க வைத்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் இந்த கந்தன் உன்னை தேடி வருகிறான் எனும் பொழுது நீ யாரிடத்திலும் நெஞ்சை நிமிர்த்திச் சொல், எனக்கு என் அப்பன் துணை நிற்கிறான் என்று. என் பிள்ளையே, அப்பனின் சவாலை ஏற்று இப்பொழுது நீ மகிழ்ச்சியோடு இருந்தால் அதுவே எனக்கு போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.